மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார்.
මම බොහොම පැහැදිලිව කියන්නට ඕනේ. මම හිටපු ආණ්ඩුවෙන් එළියට ආවේ පක්ෂය අත්හරින්නේ නැතුව. ඒ ඇවිල්ලා ආණ්ඩුවක් හැදුවේ සියලු දෙනා ඒ සඳහා ඒක රාශී කරගෙන
கட்சியை கைவிடாமல் நான் முன்னே அரசாங்கத்திலிருந்து வெளியே வந்து அரசாங்கம் ஒன்றை அமைத்தேன். அனைவரும் ஒன்றிணைந்து தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கிவிட்டு மற்றைய பிரிவினர் தவறிழைப்பதற்கு இடமளிப்பதற்காக அரசாங்கத்தை அமைக்கவில்லை.
වැරදි කරපු කොටසකට දඬුවම් දෙන්නත් තව කොටසකට වැරදි කරන්න ඉඩ දෙන්නත් නෙවෙයි කියන එක මම බොහොම පැහැදිලිව තමුන්නාන්සේලාට මම කියන්න.
மத்திய வங்கியின் முறிகள் விநியோக சம்பவம் தொடர்பில் எனது நிலைப்பாட்டை நான் இதுவரை கூறவில்லை.
මහ බැංකු බැඳුම්කර සිද්ධිය පිළිබඳව මගේ අදහස, මගේ ප්‍රතිපත්තිය මම මෙතෙක් කිව්වේ නෑ, මම ඒක අද කියනවා.
அதனால் நான் இன்று அதனை கூறுகின்றேன். இந்த பிரச்சினை தொடர்பிலான விசாரணை மற்றும் கண்காணிப்பிலிருந்து அனைத்து அரசியல்வாதிகளும் ஒதுங்க வேண்டும்.
මගේ ප්‍රතිපත්තිය සහ මගේ තීන්දුව මේ ප්‍රශ්නේ මෙය නිරීක්ෂණය විමර්ශනය වූ සියල්ල සඳහා සියලු දේශපාලනඥයින් ඉවත් වෙන්න.
பக்கச்சார்பற்ற சுயாதீன நீதிமன்றத்தின் மூலமே இதன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இது அரசியல்வாதிகளால் தீர்க்க முடியுமான பிரச்சினை அல்ல. பாராளுமன்றத்தின் நிலையில் கட்டளையின்படி எமது அரசியலமைப்புக்கு ஏற்ப அந்த சட்டங்களுக்கு மதிப்பளித்து கோப் குழு செயற்பட்டுள்ளது.
මේ පරීක්ෂණය අපක්ෂපාතී ස්වාධීන අධිකරණ ක්‍රියාමාර්ගයක් සඳහා මේක යොමු කරන්න ඕනේ.
அதன் அறிக்கை தொடர்பில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் உள்ளன. கட்சிகளாக பிரிந்துள்ளனர். அது சரி என்று சிலர் கூறுகின்றனர், பிழை என்று சிலர் கூறுகின்றனர்.
මේක දේශපාලඥයින්ට විසඳන්න පුළුවන් කාරණයක් නෙවෙයි.
இவ்வாறு அரசியல்வாதிகளே கூறுகின்றனர்.
පාර්ලිමේන්තුවේ තියෙන ස්ථාවර නියෝග තුල අපේ ආණ්ඩු ව්‍යවස්ථාවේ තිබෙන තත්ත්වයක් එක්ක ඒ නීති රීති වලට ගරු කරමින්
அது சரியாக இருக்கலாம், பிழையாக இருக்கலாம். அது குறித்து ஆராய வேண்டும். எனினும் நாம் தூய்மையானவர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும். அதற்காக நான் சட்ட ஆலோசனைகளை பெற்று பக்கச்சார்பற்ற விசாரணைகளை மேற்கொண்டு தீர்ப்பொன்றை வழங்க வேண்டும்.
කෝප් කමිටු වාර්තාව ඒ කටයුතු කරගෙන ගිහින් තියෙනවා. ඒ වාර්තාව ගැන නොයෙක් වාද විවාද තියෙනවා.
அதனை முழுமையாக நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வேன் என்பதனை கூற விரும்புகின்றேன். அதன் மூலம் யார் தவறு செய்துள்ளார்கள், யார் தவறு செய்யவில்லை என்பதனை அறிந்து கொள்ள முடியும்.
පක්ෂවලට බෙදිලා ඉන්නවා. පෙන්වන්න ඔප්පු කරන්න මම ප්‍රධාන වශයෙන්ම නීති උපදෙස් අරගෙන මේ අපක්ෂපාතීව පරීක්ෂණයක් කරලා තීන්දුවක් දෙන්න අධිකරණය සඳහා සම්පූර්ණයෙන් යොමු කරනවායි කියන එක ඉතා පැහැදිලිව ප්‍රකාශ කරන්න ඕනේ. ඒ තුල අපිට පුළුවන් කවුද වැරදි, කවුද නිවැරදි, කවුද අපිරිසිදු, කවුද පිරිසිදු කියලා.